நரேந்திர மோடி, பாரத பிரதமர் என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடி இன்று Tamilnadu க்கு வந்திருக்கிறார். நாளைய தினம் முதல் 25 பேர் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அந்த பிரதமர் மோடியை பார்த்து நாம் கேள்வி கேட்க வேண்டாமா? செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? தமிழ் மொழி உயர்ந்தது உயர்ந்தது என்று சொல்கிறீர்கள். ஏன் உயர்நீதிமன்றத்தின் அந்த நீதிமன்ற அறைகளில் வழக்காடுவதற்கு எங்களுடைய தாய்மொழியில் அனுமதி இல்லை, ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள் என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டுமா வேண்டாமா? 2006ஆம் ஆண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த Tamilnadu சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்டது. அந்த தீர்மானம் என்ன கூறுகிறது? சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்ற தீர்மானம். அந்த தீர்மானத்தை இப்போது வரை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வந்தாக வேண்டும், வென்றாக வேண்டும். Tamilnadu மக்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். Tamilnadu ஏ ஒருமுகமாக எழுந்து நின்று உயர்நீதிமன்றத்தில் தமிழ் முழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஒரே முகத்தோடு ஒரே முழக்கத்தோடு முன்வைப்போம். நம்முடைய கோரிக்கையான உயர்நீதிமன்றத்தில் தமிழ் என்ற கோரிக்கையை வென்றெடுப்போம். வழக்குரைஞர் போராட்டம் வெல்க. அன்பார்ந்த உழைக்கின்ற மக்களே, நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வென்றாக வேண்டும். அதற்கு Tamilnadu ம் Tamilnadu மக்களும் ஒன்றாக வேண்டும். நாளைய தினம் காலை 11 மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும், ஒன்றிய அரசு உடனே அதை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வழக்குரைஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், தமிழறிஞர்கள் ஆகிய 25 பேர் ஒருங்கிணைந்து மாபெரும் உண்ணா நிலை போராட்டத்தை, தொடர் உண்ணாநிலை போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். கோரிக்கையை வென்றெடுக்கும் வரை உண்ணாநிலை போராட்டம் என்று அறிவிக்கிறார்கள் என்று சொல்ல போனால், இந்த நாட்டிலே ஜனநாயகம், மக்கள் உரிமை என்று எங்கே இருக்கிறது? சுமார் 8 கோடி மக்கள் பேசுகின்ற மொழி தமிழ் மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி என்றெல்லாம் பெருமையாக நாம் பேசுகிறோம். ஆனால் நம்முடைய இந்த தாய்மொழி தமிழுக்கு கருவறையிலும் இடமில்லை, உயர்நீதிமன்ற அறையிலும் இடமில்லை. இதைவிட ஒரு கேவலம் இங்கே இருக்கிறதா? எத்தனை போராட்டங்களை வழக்கறிஞர்கள் மேற்கொண்டு விட்டார்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை மாநாடுகள், எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை தெருமுனை கூட்டங்கள், எதற்கும் செவி சாய்க்கவில்லை இந்த ஒன்றிய அரசு. வேறு வழி இல்லை என்று 25 பேர் உண்ணாநிலை போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 348 உட்பிரிவு 2 என்ன கூறுகிறது? எந்த ஒரு மாநில மொழியையும் ஒன்றிய அரசு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைப்பதன் மூலம், அந்த தீர்மானத்தின் மீது குடியரசுத் தலைவர் கையெழுத்திடுவதன் மூலம் எந்த ஒரு மாநிலத்திலும் உள்ள எந்த ஒரு மாநில மொழியையும் உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழி ஆக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அதன்படிதான் ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் பீகாரிலும் இந்தி அலுவல் மொழியாக்கிறது ஆக்கப்பட்டிருக்கிறது. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த இந்திக்கு உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற அறைகளில் பேசுவதற்கு, எழுதுவதற்கு, வழக்காடுவதற்கு உரிமை இருக்கிறது சொல்ல போனால், 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இலக்கணமும் இலக்கியமும் தொன்மையும் வாய்ந்த நம்முடைய தமிழ் மொழிக்கு ஏன் அந்த உரிமை இல்லை? நரேந்திர மோடி, பாரத பிரதமர் என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடி இன்று Tamilnadu க்கு வந்திருக்கிறார். நாளைய தினம் முதல் 25 பேர் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அந்த பிரதமர் மோடியை பார்த்து நாம் கேள்வி கேட்க வேண்டாமா? செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? தமிழ் மொழி உயர்ந்தது உயர்ந்தது என்று சொல்கிறீர்கள். ஏன் உயர்நீதிமன்றத்தின் அந்த நீதிமன்ற அறைகளில் வழக்காடுவதற்கு எங்களுடைய தாய்மொழியில் அனுமதி இல்லை, ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள் என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டுமா வேண்டாமா? கேட்க வேண்டுமா இல்லையா? ஆக ஒன்றிய அரசு காலம் காலமாக திட்டமிட்டு Tamilnadu மக்களுக்கு மட்டுமல்ல, India வில் உள்ள அனைத்து தேசிய இனங்களுக்கும் மிகப்பெரிய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் மேற்கொண்டு வருகிறது. 2006ஆம் ஆண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த Tamilnadu சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்டது. அந்த தீர்மானம் என்ன கூறுகிறது? சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்ற தீர்மானம். அந்த தீர்மானத்தை இப்போது வரை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அந்த தீர்மானத்துக்கு பதில் கூறவில்லை. உச்ச நீதிமன்றத்தின் கருத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாகவே ஒன்றிய அரசு ஒரு தீர்மானத்தை எழுதி தீர்மானத்தை அனுப்புவதன் மூலமாக அனைத்து மாநிலங்களிலும் உள்ள அனைத்து மாநில மொழிகளையும் உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக்க முடியும். அதன்படி தமிழும் ஆக முடியும். India விலே இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் விட மூத்த மொழி தமிழ் மொழி. சிலப்பதிகாரம் முதல் திருக்குறள் வரை எத்தனையோ நாம் நூல்களை சொல்ல முடியும், இலக்கணங்களை சொல்ல முடியும், இலக்கியங்களை சொல்ல முடியும், கதைகளை சொல்ல முடியும். அறம் என்றால் என்ன, எப்படி நீதி வழுவாமல் இருக்க வேண்டும் என்பதை எத்தனையோ இலக்கியங்களும் நூல்களும் நன்னெறி நூல்களும் சொல்லியிருக்கின்றன. அப்படிப்பட்ட மிக முக்கியமான, மிக தொன்மை வாய்ந்த, பழமை வாய்ந்த இந்த தமிழ் மொழிக்கு திட்டமிட்டு அதன் உரிமை மறுக்கப்படுகிறது. நேற்று வந்த இந்திக்கு வெண்ணையும் தமிழ் மொழிக்கு சுண்ணாம்பும் காலம் காலமாக வைக்கப்படுகின்ற இந்த அநீதியை இனிமேலும் காத்திருக்க முடியாது. மிக சுருக்கமாக சில நிமிடங்களில், சில நாட்களில் செய்யக்கூடிய இந்த செயலை உடனடியாக ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும். உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வந்தாக வேண்டும், வென்றாக வேண்டும். Tamilnadu மக்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். Tamilnadu ஏ ஒருமுகமாக எழுந்து நின்று உயர்நீதிமன்றத்தில் தமிழ் முழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஒரே முகத்தோடு ஒரே முழக்கத்தோடு முன்வைப்போம். நம்முடைய கோரிக்கையான உயர்நீதிமன்றத்தில் தமிழ் என்ற கோரிக்கையை வென்றெடுப்போம். வழக்குரைஞர் போராட்டம் வெல்க.